ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் உள்ள கடன் பிரச்சனைகள், கஷ்டங்கள், பயம், மனக்குழப்பங்கள், தோல்விகள் உள்ளிட்ட பிரச்சனைகள் தீருவதற்கு ஏற்ற வழிபாடு பஞ்சமி வழிபாடு. திதிகளில் ஐந்தாவது திதியாக வரும் பஞ்சமி வராகி அம்மனுக்கு உரியதாகும். இது வெற்றியை தரக்கூடிய திதியாகும். அதேபோல் பெண் தெய்வ வழிபாட்டிற்கும் பெண் தெய்வ அருளை பெறுவதற்கும் ஏற்ற நாளாகும். அம்மனுக்குரிய ஆடி மாதத்தில் பெண் தெய்வமான வராகியை வழிபடுவதும் சிறப்புக்குரியதாகும். ஜூலை 25ஆம் தேதி வரும் ஆடி மாத தேய்பிறை பஞ்சமி அன்று வராகிக்கு எளிமையான முறையில் விளக்கேற்றி வழிபட்டால் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். இந்த குறிப்பிட்ட முறையில் ஏற்றப்படும் விளக்கு வழிபாடு மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த விளக்கை வீட்டில் ஏற்றுவதால் அதில் வராகியே வந்து அமர்ந்து உங்களின் கோரிக்கைகளை ஏற்று அருள் செய்வாள். ஆடி மாதத்தில் வரும் ஒவ்வொரு திதி, நட்சத்திரம், கிழமை என அனைத்துமே விசேஷமானவைதான். அதிலும் ஆடி மாதத்தில் வரும் பஞ்சமி திதி அதிக விசேஷமானதாகும். பஞ்சமி திதி என்றாலே அது வராகி அம்மனுக்கு உரியதாகும். வராகி அம்மன் பார்ப்பதற்கு உக்கிரமான ரூபம் கொண்டிருந்தாலும் தாயை போல் இலகிய மனம் கொண்டு கேட்டவர்களுக்கு கேட்ட வரங்களை தந்தருளக்கூடியவள். காவல் தெய்வமாக இருக்கும் வராகி சப்த கன்னியர்களில் ஒருவராகவும் அம்பிகையின் போர்ப்படை தளபதியாகவும் இருக்கக்கூடியவள். மற்ற மாதங்களில் வரும் பஞ்சமி திதியை விட ஆடி மாதத்தில் வரும் பஞ்சமியில் வராகியை வழிபட்டால் பல மடங்கு அதிகமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். மாதத்திற்கு 2 பஞ்சமிகள் வரும். இவற்றில் நமக்கு ஏற்படும் நன்மைகள், செய்யும் தொழில் ஆகியவை பெருக வேண்டும் என்கிறவர்கள் வளர்பிறை பஞ்சமியிலும், கஷ்டங்கள், துன்பங்கள், பயம், பதற்றம், குழப்பம் ஆகியவை நீங்க வேண்டும் என்றால் தேய்பிறை பஞ்சமியிலும் வழிபடுவது சிறப்பு. இந்த ஆண்டு ஆடி மாத தேய்பிறை பஞ்சமி ஜூலை 25ஆம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. வழக்கமாக வராகி அம்மன் வழிபாடு செய்பவர்களும் இதுவரை வராகி அம்மன் வழிபாடு செய்யாதவர்களும் இந்த ஆடி மாத பஞ்சமி திதியில் வழிபடுவதால் வராகியின் அருளை பெற முடியும். வராகி அம்மன் குழந்தை போன்றவள் என்பதால் ஒரு சிறிய மஞ்சள் கிழங்கினை வைத்து அதில் எழுந்தருளி அருள வேண்டும் என வேண்டிக் கொண்டு வழிபட்டாலும் அதையும் ஏற்றுக்கொண்டு அருள் செய்யக்கூடியவள். அதனால் ஆடி மாத தேய்பிறை பஞ்சமி நாளில் அருகில் உள்ள வராகி அம்மன் கோவிலுக்கு சென்று வராகிக்கு மிகவும் விருப்பமான மஞ்சள் நிறத்தில் புடவை வாங்கி சாற்றலாம். வீட்டிற்கு அருகில் வராகி கோவில் அல்லது சன்னதி இல்லை என்றால் வீட்டிலேயே வழிபடலாம். ஜூலை 25ஆம் தேதி காலை 8:41 மணிக்கு துவங்கி ஜூலை 26ஆம் தேதி காலை 6:10 வரை பஞ்சமி திதி உள்ளது. இதனால் இந்த நேரத்தில் வீட்டில் வராகியை வழிபடுவதால் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி செல்வங்கள் பெருகும்.
தேய்பிறை பஞ்சமி அன்று மாலை வீட்டின் பூஜை அறையில் ஒரு தட்டில் கைப்பிடி அளவிற்கு கல் உப்பினை பரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். அதன் மீது ஒரு செம்பருத்தி இலையை வைத்து ஒரு சிறிய அகலில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி வராகி படத்திற்கு முன் தீபம் ஏற்ற வேண்டும். வராகி படம் இல்லாவிட்டாலும் அந்த தீபத்தையே வராகி அம்மனாக பாவித்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். அப்பொழுது உங்களின் கோரிக்கை அல்லது வேண்டுதல் எதுவோ அதை அந்த தீபத்தின் சுடரை பார்த்து சொல்லுங்கள். இந்த விளக்கு குறைந்தது 1 மணி நேரமாவது எரியும்படி பார்த்து கொள்ளுங்கள். வராகி நிலத்திற்குரிய தெய்வம் என்பதால் பூமிக்கு அடியில் விளையும் எந்த பொருளை வேண்டுமானாலும் வராகிக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். அதிலும் கிழங்கு வராகிக்கு மிகவும் விருப்பமான ஒன்றாகும். பழங்களில் மாதுளை பழம் வராகிக்கு விருப்பமானதாகும். மாதுளம் பழம் முத்துக்களை உரித்து அதோடு தேன் கலந்து நெய்வேத்தியமாக படைக்கலாம். பிறகு அவற்றை பிரசாதமாக அக்கம் பக்கத்தில் இருக்கும் சிறு குழந்தைகளுக்கு கொடுப்பது சிறப்பு. ஆடி மாத தேய்பிறை பஞ்சமியில் வராகிக்கு இப்படி விளக்கேற்றி வழிபட்டால் கஷ்டங்கள் காணாமல் போகும், வீட்டில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஆடி மாத தேய்பிறை பஞ்சமியில் வராகிக்கு இப்படி விளக்கேற்றி வழிபட்டால் கஷ்டங்கள் காணாமல் போகும், வீட்டில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. பிறருக்கும் பயனுள்ளதா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.